முன்னாள் பிரதமர், சபாநாயகர், ஐந்து அமைச்சர்கள், ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் அனைவரும் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்கள் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு விடயம் அம்பலமாக இருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி ஒருவருடைய மகன் பணச்சலவை செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுல குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில கொழும்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்துக்களுடைய விவரங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தன்னுடைய முழு அரசியல் பலத்தையும் பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறதாக ஒரு புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில சுவிட்சர்லாந்துல தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். ஆக இலங்கை அரசியல் பரப்புல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது? இந்த ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த முக்கிய அரசியல்வாதிகள் யார்? அதே போல நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய சகாக்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவரும் செய்திருக்கக்கூடிய மோசடிகள், ஊழல்கள், அதே போல தேவையில்லாத பணச்செலவுகள் என்று சொல்லி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில வந்து கொண்டிருக்குது. அந்த வரிசையில ஏழை மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி நிதி செலவுகள்ல இருந்து முன்னாள் பிரதமர், சபாநாயகர், அமைச்சர்கள், அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் அனைவரும் பெற்றிருக்கக்கூடிய தொகை அவர்களுடைய பெயர் விவரங்களோடு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அதிர்ச்சிகரமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்கள் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் பெற்றுக்கொண்டது எல்லாமே ஏழை மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி நிதி செலவுல இருந்து. ஆக யார் யார் எப்படி பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா, திமு ஜெயரத்ன முன்னூறு லட்சம், ரஞ்சித் சொய்சா நூற்றி எண்பத்தெட்டு லட்சம், M K D S Gunawardena நூற்றி பன்னிரண்டு லட்சம், கெஹலிய ரம்புகல நூற்றி பத்து லட்சம், ராஜித சேனாரிரத்ன நூறு லட்சம், ரஞ்சித் அலுவிகாரே எட்டு தசம் ஆறு லட்சம், எலிக் அலுவிகாரே இருபத்தி ரெண்டு லட்சம், ஜெயந்த வீரசிங்க தொண்ணூறு லட்சம், டபிள்யூ எம் எஃப் பொன்சேகா ஐம்பத்தி ஐந்து லட்சம், டி பி ஏகநாயக்க நாற்பத்தி எட்டு லட்சம், ஜோசப் மைக்கேல் இருபத்தி ஏழு லட்சம், ஜோன் அமரதுங்க நாற்பது லட்சம், பி சந்திரசேகரன் பதினான்கு லட்சம், லஹி ஜெயவர்தன பதினாறு தசம் இரண்டு லட்சம், விதுர விக்ரமநாயக்க பதினைந்து லட்சம், தர்மதாச பாண்டா பத்து லட்சம், நாமல் குணவர்த்தன பத்து லட்சம், ஜலத் ஜெயவர்தன பத்து லட்சம், கே பி எஸ் குமாரஸ்ரீ ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பது, எஸ் ஜே ஜெகத்குமார பத்து லட்சம். இந்த நிதிகள் எல்லாமே ஏழை மக்களுக்காகவும் பின்தங்கிய மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதிகள். ஆனா இந்த நிதிகளை தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்களை இவர்கள் இதிலிருந்து பெற்றிருக்கிறார்கள். ஆனா இங்க வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி நிதி செலவு என்று சொல்றபடியா நிச்சயமாக ஜனாதிபதிக்கு தொடர்பு இல்லை என்று சொன்னா, ஜனாதிபதி நிதிய சட்டத்தின்படி இந்த நிதிக்குழுவுக்கு தலைவராக ஜனாதிபதி தான் இருப்பார். ஆக இவர்கள் நிதி பெற்றிருக்கக்கூடிய ஆண்டுகளை வச்சுக்கொண்டு அப்ப யார் யாரெல்லாம் ஜனாதிபதியாக இருந்திருக்குன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, இவர்கள் மூவரும் தான் இவர்கள் நிதி பெற்றிருக்கக்கூடிய காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்திருக்கிறார்களாக. இவர்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி எண்ணித்தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு லட்சத்தை இவர்கள் பெற்றுக்கொண்டது உண்மை என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதம அமைப்பாளர் நலிந்த ஜயதிசவை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்ச மேல பணச்செலவை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். என்ன விடயம் இடம்பெற்றிருக்கு என்று சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்சவும் அதே போல மஹிந்த ராஜபக்சவுடைய முன்னாள் பாதுகாவலராக இருந்திருக்கக்கூடிய ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ராணுவ கேர்னல் நெவில் வன்னியாராட்சிக்கு எதிராகத்தான் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய விசாரணைகள்ல என்னென்ன விடயங்கள் வெளியில வந்திருக்கு என்று சொன்னா, இந்த ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ராணுவ கேர்னல், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மெய் பாதுகாவலருக்கு கொழும்புல இருக்கக்கூடிய அதிவேக நெடுஞ்சாலையில சேவையில் ஈடுபடக்கூடிய பன்னிரண்டு அதிசொகுசு பேருந்துகள் இருக்குதாம். அதே போல எட்டு ரக்குகள் இருக்குதாம், மூன்று எரிபொருள் நிலையங்கள் இருக்குதாம். இவை வந்து அசையாத சொத்துக்கள் என்று சொல்லியும் அதே போல இவருக்கு முப்பத்தி ரெண்டு வங்கி கணக்குகள் உட்பட நாற்பத்தி ஏழு நிதி நிறுவனங்கள்ல முதலீடுகளும் இருக்குதாம். ஆக இவை எல்லாமே இரண்டாயிரத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்குகளுக்குள்ள இவர்கள பேருக்குள்ள வந்திருக்குதாக. அங்கே இருந்தே நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துக் கொள்ளலாம். இரண்டாயிரத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு மட்டும் ஆட்சி யாருடையதாக இருந்ததுன்னு சொல்லி. ஆக இப்படியான மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதன் பிற்பாடு இவர் உட்பட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்சவும் இது சார்ந்த விசாரணைகளுக்கு அழைக்கப்படுகிறார். ஆனா இவர்கள் இந்த விசாரணைக்கு போகல, மாறாக எங்களுக்கு இன்னும் ஒரு நேரத்தை ஒதுக்கி தாங்கன்னு சொல்லி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை வேண்டுகோள் கொடுத்திருக்கிறார்களாக. இதற்கு பிறகு இடம்பெற போகிற விசாரணைகள் தான் இனி புதிய புதிய விடயங்களை வெளியில கொண்டு வரப்போகுது. எப்படியான மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது, வேறு யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்று சொல்லி இந்த விசாரணைகளோட முடிவுல தான் தெரிய வரும். ஏனென்று சொன்னா இப்ப விசாரணை செய்யக்கூடிய தரப்பு ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் இயங்கக்கூடிய தரப்பு. ஆக என்னென்ன விடயங்கள் வெளியில வரப்போன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்னும் ஒரு மிக பிரதான விடயம், நாம் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி தான் சட்டத்தரணியாக உருவெடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் இதற்கு பின்னணியில மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறதாக ஆளும் கட்சியினுடைய வசந்த சமரசிங்க இன்றைக்கு ஒரு பிரதான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். உண்மையிலேயே இது சார்ந்த என்னென்ன விடயங்கள் வெளியில வந்திருக்குது என்று சொன்னால், நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியுடைய பரீட்சைகள் எழுதும் போது இவருக்கென தனியான அறைகள் வழங்கப்பட்டதாகவும் குளிரூட்டப்பட்ட தனியான அறைகள் வழங்கப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாம இவருக்கு ஏற்கனவே இது சார்ந்த பரீட்சை வினாத்தாள்கள் வழங்கப்பட்டிருக்கும் என்று சொல்லியும் பரீட்சையின் போது இவருக்கு கணனிகள், அதுவும் இணைய வசதியுடனான கணனிகள் வழங்கப்பட்டிருக்குது என்று சொல்லி வசந்த சமரசிங்க ஒரு பிரதான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதற்கான ஆதாரங்கள் அவர் என்னத்தை சொல்றார் என்று சொன்னார், தற்போது சுவிட்சர்லாந்துல அரசியல் தஞ்சம் கோரி இருக்கக்கூடியவர் இது தொடர்பான சகல உண்மைகளையுமே வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லியும் இது தொடர்பான வாக்குமூலங்களையுமே அவர் வழங்கியிருக்கிறார். ஆக இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுமேயானால் தான் மீளவும் இலங்கைக்கு திரும்பி இது சார்ந்த வாக்குமூலங்களை வழங்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியிருக்கக்கூடிய நபர் சொல்லியிருக்கிறார். அவர் யார் என்று சொல்லி இவர்கள் வெளியில விடையில, காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனைகள் காரணமாக. இது சார்ந்து பதிலளிச்சிருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச என்ன சொல்றாரு என்று சொன்னா, இவை வேணுமென்றே இவர்கள் திட்டமிட்டு இதை பரப்புகிறார்கள், இது ஒரு பொய் குற்றச்சாட்டு, இது சட்டக்கல்லூரியுடைய தகுதியே கேள்விக்குட்படுத்துகிற விதயம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இது சார்ந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்திலையும் மிகப்பெரிய காரசாரமான வாதங்கள் நடந்து கொண்டிருந்தது. அதாவது இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் நிரூபிக்கலை என்று சொன்னா நீங்கள் பதவி விலகுங்கோ என்று சொல்லி வசந்த சமரசிங்கவை பார்த்து நாமல் ராஜபக்சவும், நீங்கள் எப்படி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் இதற்கு பின்னணியில் இருக்கிற விடயங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும், இது சார்ந்த நடவடிக்கைகள் நாங்கள் ஆரம்பிக்க போறோம் என்று சொல்லி நாமல் ராஜபக்சவை பார்த்து வசந்த சமரசிங்கம் மிக காரசாரமான விவாதங்களை மேற்கொண்டிருந்தார்களாக. இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய முடிவுல தான் யார் குற்றவாளி, என்ன நடந்தது என்று சொல்லி தெளிவாக தெரிய வரும்.
நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரி இறுதி பரீட்சையை எழுதும் போது அந்த அவரை அதிபர் வெற்றிலை கொடுத்து அவரை வரவேற்று ஒரு தனி அறையிலே அவர் அமர வைத்து அவரை பரீட்சை எழுத வைத்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். பரீட்சை எவ்வாறு எழுதப்பட்டது என்பது பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதை நீங்கள் சட்டக்கல்லூரியில் கணனி அறையிலே தனியாக பரீட்சை எழுதினீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அது எப்படி உங்களுக்கு மற்றும் அந்த வசதியை செய்து கொடுக்க முடியும்? அதே ஆண்டில் அந்த இறுதி பரீட்சை எழுதிய நபர்தான் துஷார ஜெயரத்ன என்பவர். அவர்தான் இந்த முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். அவர் நேற்றும் என்னிடம் பேசினார். ஆகவே இது தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்குமாறு விசாரணை நடத்தி அவர் முறைப்பாடு செய்த பல முறைப்பாடுகள் இருக்கின்றன. அந்த முறைப்பாடுகள் மீதான விசாரணைகள் நடத்தப்படும். ஆகவே நீங்கள் எவ்வாறு சட்ட கல்லூரி பரீட்சை எழுதினீர்கள் என்பதை நீங்கள் போய் சொல்லலாம்.
இதே போலதான் இன்னும் ஒரு மிக பிரதான விடயம், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய இன்றைய பாராளுமன்ற உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் யாருமே பேசாத ஒரு விடயத்தை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு பேசியிருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலை சார்ந்து செயற்படுகிற அந்த தற்காலிக ஊழியர்களுடைய பிரச்சனை சார்ந்து நூற்றி எழுபது ஊழியர்கள் எத்தனையோ வருடங்களாக சம்பளம் இல்லாமல் பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு, அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு எந்த ஒரு நபருமே தயாராக இல்லை. ஆக இது தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிட்ட பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூற்றி எழுபது பேர் சார்ந்தும் இந்த முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட அவர் இது சார்ந்த உடனடியான நடவடிக்கையாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை பாரப்படுத்தியிருக்கார். ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.